தேவ தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி. திருப்பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. திருவாரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார முதனே கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். கணபதி என்றிட கணபதி என்றிட களங்கிடும் வல்வினை, கணபதி என்றிட காலமும் கைதொழும், கணபதி என்றிட கருமமும் ஆதலால், கணபதி என்றிட நம் கவலைகள் தீருமே. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை வளபுரிய வைத்த வித்தகனே சர்க்குருவே, வித்தகனே சர்க்குருவே. விண்ணவரும் உயர்ந்து நிற்கும், விண்ணவரும் உயர்ந்து நிற்கும் வித்தையை எமக்கு அளித்து கண் போல காத்து நிற்கும் எங்கள் நல் குருவே போற்றி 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 போற்றி.
தமிழை பாசம் பண்ணிடுறாங்க. இதை மட்டும் தமிழ் பாசம் பண்ணிடுறாங்க.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை, ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை, இந்தின் இளம் பிறை போலும் எகிற்றனை, நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவமுபாஸ்மகே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பள்ளக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நமச்சிவாயவே. ஓம் ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே, தெளிவளர் பளிங்கின் திரள் பணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே, அறிவளர் உள்ளத்து ஆனந்தகனியே, வெளிவளர் தெய்வ கூத்து உகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே, தொண்டனே விளம்புமா விளம்பே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீரில் அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பம வியோகமாகும் என்று திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்பதம் நடஞ்செய்கின்ற பூங்குழல் கடல் போற்றி. திருச்சிற்றம்பலம். மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபயச்ச ராகவே கேதுவே நமோ நமஹ.
ஒரு சின்ன கற்பூரம் இருந்ததுன்னா வச்சீங்கன்னா பிடிச்சிரும் உடனே.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதே ஜபலரூப ஜபலரூப விக்ன பிரபதே சபத கந்தக சூர்யாதி சந்திர சேஷ புதன் மந்த புதன் வக்ர குருதேவ சுக்கிர விமோச்சன ஆயுர்வேத சனி ஓம் நமஹ.
ஏத்துனீங்கன்னா
ஓம் பூர்புவஸ்வ பூர்புவஸ்வரம் பூர்புவஸ்வரம். ஓம் பத்ரம் கர்ணே விஜயஸ்ருணியாம தேவாः பத்ரம் வதே மாத்தவீர்யதத்ரः ஸ்ரீரங்கைः திருஷ்டுவாகும் சஸ்தனுபீः வேட்சேம தேவகிதம் யதா யுகோ.
स्वस्ति नो इन्द्रो वृद्धश्रवा स्वस्ति नो बृहस्पतिर्ददात्। ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சன்னோ மித்ரட்சம் வருணः சன்னோ பவத்வர்யமா சன்னோ விஷ்ணுருக்ரமः. நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோ துவாமேவ பிரத்யட்சம் பிரம்ம வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மாமவது தத்வக்தாரமவது அவது மாம் அவது வக்தாரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ருதம் வஷ்மி சத்யம் வஷ்மி அவத்வம் மாம் அவது வக்தாரம் அவஸ்தோதாரம் அவாததாரம் அவானுஷா நவவசிஷ்யம் அவஸ்பிரஸ்தாத் அவாதிராத்தாத் அவஸ்தோத்வாதாத் சர்வதோம் மாம் பாகி பாகி சமந்தாத். துவம் வாங்மயஸ்துவம் சின்மயக துவம் ஆனந்தமயஸ்துவம் பிரம்மமயக துவம் சச்சிதானந்த விதியோசி துவம் பிரம்மாஸ்துவம் விஷ்ணுஸ்துவம் ருத்ரஸ்துவம் இந்திரஸ்துவம் அக்னிஸ்துவம் வாயுஸ்துவம் சூரியஸ்துவம் சந்திரமாஹ துவம் பிரம்ம பூர்வஸ்வரம் வனாதிம் உருவமுச்சாரிய வர்ணாதிம் ததனந்தரம் அனுஸ்வார பரதரः ததா தாரேன ருத்தம் ஏதத்வ மனுஷ்வரூபம் ககாரக பூர்வரூபம் பிந்து ருத்ரரூபம் நாதசந்தானாம் சைஷா கணேச வித்யா யத்ருர்காயத்ரி சந்தः மகாகணபதிர் தேவதா ஆம் பீஜம் ஹ்ரீம் சக்தி குரோம் கீழகம் ஆம் அங்குஷ்டாபியா நமः ஹ்ரீம் தர்ஜனிभ्या நமः குரோம் மத்தியமாபியா நமः ஆம் அநாமிகாபியா நமः ஹ்ரீம் கனிஷ்டிகாபியா நமः குரோம் கர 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 பிருஷ்டாபியா நமः ஆம் ஹிருதயாய நமः ஹ்ரீம் சிரசே ஸ்வாஹா குரோம் சிகாய வசுடு ஆம் கவசாய கோம் ஹ்ரீம் நேத்திரத்ரய வசுடு குரோம் அஸ்திராய படு பூர்புவஸ்புரோம் இதி. ஓம் கணானாஹம் துவா கணபதிஹும் ஹவாமகே கவிம் கவீனாம் உபவஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனசண்வன்னோதிவேசி ரசாதனம். ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரதமபதயே நமஸ்தே ஸ்வரம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஓம் மகாகணபதயே நமः. ஹரி ஓம் ஹரி ஓம். வாவோ கிஷ்டோ வயமுபதாரே உச்சே ததாதன மகாரணாய ஜதுவே யோவ சிவதபுருஷ தர்ஷ பாதினீகணாः குசகிரீவா மாதராः தஸ்மா அனர்த்தமாவோ யச ஜயாய ஜன்வராः ஆவோ ஜனயனாசனः ஹிரண்யவர்ணா சுஷியா பாவகா யாசு அகலட்சுமி சுந்தரகா அக்னிம் யாகர்ப்பம் தத்ரே விர்வாஸ்தானம் ஆவசத்வஷ்யோனோ பவந்து. வாவோ விஷ்டோ பிருத்திவி சாந்தா சாக்வினா சாந்தா ஷாமி சாந்தா சுகம் சமயதே அந்தரிக்ஷம் சாந்தம் தத் வாயு சாந்தம் தன்மே சாந்தம் சுகம் சாமயது தியௌ சாந்தா சாதித்யேன சாந்தா சமே சாந்தா சுகம் சமயது பிருத்திவி சாந்திஹி அந்தரிக்ஷம் சாந்தி திசௌ சாந்தி பிரவான் சாந்தி அக்னி சாந்தி வாயு சாந்தி ஆதித்ய சாந்தி சந்திரமா சாந்தி நட்சத்திராணி சாந்தி கபிர் சாந்தி ரோதய சாந்தி வனஸ்பயதோ சாந்திஹி கோ சாந்திஹி ரஜ சாந்திஹி ரஸ்வ சாந்திஹி புருஷ சாந்திஹி பிரம்ம சாந்தி பிராமண சாந்தி சாந்தி ரேவா சாந்தி சாந்திர்மே அஸ்தோ சாந்திஹி தயாகும் சாந்தயா சர்வசாந்தியாவத்யம் ஸ்ரீபதே சதுஸ்பதே சோ சாந்திம் கரோமி சாந்திர்மே அஸ்து சாந்திஹி.
திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்தின் முதல் ஜோதிட மாநாடு. நமது சங்க உறுப்பினர்கள் தலைவர் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இதில் முதல்ல வந்து நம்ம சங்கத்தை சேர்ந்தவங்கள அம்மா வாங்க. பூரம் மோகனா, மோகனாம்மா ஃப்ரண்ட்டில் உட்காருங்க. ஸ்பீச்சை கொடுங்க.
குருஜி ஐயா மாநாட்டுக்கு முதல் முதலாக திருச்சி மாநகரத்தில் புதியதோர் ஒரு ஜோதிட மாநாடு அப்படிங்கிறதுல வந்து திருச்சியில் முதல் முதலாக மற்ற ஊர்களெல்லாம் பள்ளிப்பாளையத்துலேருந்து அனைத்து ஊர்களிலையுமே இருக்குது. இப்போ இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் அப்படின்னாவே நான் அவிட்டம், அதாவது செவ்வாயோடைய நட்சத்திரங்கிறதுல புதிதாக, அதாவது புதிய பிறவி அப்படின்னாவே செவ்வாயோடைய அமைப்பு தாங்க. அப்போ இந்த செவ்வாயோட அமைப்புன்னு சித்திரை நட்சத்திரம் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாநாடு நடத்த ஆரம்பிச்சிருக்காரு சாமிஜி ஐயா. அப்போ முன்ன இது வந்து பார்த்திங்கன்னா இந்த திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்கில் எந்த திசையிலேருந்து பார்த்தோன்னா இது வந்து வடகிழக்கு அப்படிங்கிற மாரி வருங்க. அதாவது வடமேற்கு அப்படிங்கிற மாரி வரும். அப்போ வந்து இந்த புதனுடைய ஆட்சி பெற்ற இடத்தோடைய ஸ்தானத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஜோதிட கலைக்கு முதல் முதலாக வந்து ஒரு வித்தாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. இந்த இதில் சித்திரை நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இதே வந்து மற்ற ஊர்களுடைய இது மற்ற இதில் நடந்ததோட இப்போ இது இங்கே இருக்கிற திருச்சி மாநாட்டில் ஆரம்பிக்கிறது மலைக்கோட்டையில் உச்சி ஒரு இது நம்ம பெயர் புகழ் கண்டிப்பாக தமிழ்நாடு முதல் அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கப்படும். அதனால் ஐயா ஆரம்பித்த நாளும் சரி, அதே நட்சத்திரமும் சரி, அனைத்துமே மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறதும் நம்ம ரொம்ப முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எல்லாத்தோட நம்ம முதல் இடத்துக்கு வருவோம் அப்படிங்கிறதோட நம்ம சொல்லி முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கங்க.
ரொம்ப சந்தோஷம். மகேஸ்வரி அம்மாவுக்கு நன்றிகள் பல. அனுராதா அம்மா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கம் திருச்சி மாவட்டம் இந்த ஜோதிட மாநாடு நடத்துறது திருச்சியில் ஒரு புதிய உதயமாக இருக்குது. இதுக்கு திருச்சியை சார்ந்த மற்றும் அதன் அருகில் உள்ள எல்லா ஜோதிடர்களும் இந்த சங்கத்தில் இணைஞ்சு நம்ம மற்ற மாவட்டங்கள் போல் திருச்சியையும் ஒரு ஜோதிட சங்கத்தில் ஒரு நல்ல தலைமை நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. அதனால எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து ஒரு ஜோதிட குழுமத்தை உருவாக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஜோதிடம்ங்கிறது நிறைய சூட்சுமங்கள், ரகசியங்கள் அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையுமே ஈஸியாக சொல்லி தர்றது என்னுடைய நிறைய குருமார்கள், குருமூர்த்தி ஐயாலேருந்து ஆரம்பித்து கோவில்பட்டி தங்கபாண்டியன் ஐயா வரைக்கும் ஒரு 13 குருமார்கள்ட்ட நான் படிச்சிருக்கேன். அத்தனை பேரும் ஒவ்வொரு விதத்துலேயும் ஒவ்வொரு வித்தியாசமான கண்ணோட்டத்தோட இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கும் அந்த வித்தியாசமான கண்ணோட்டமும் அந்த ஆழ்ந்த சிந்தனையும் தெய்வ அனுகிரகமும் கட்டாயம் வேணும்னு எல்லாரையும் பிரார்த்திக்கிறேன். இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை தந்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
நன்றி அம்மா. ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல வகை இருக்குது. எதை வச்சு வேணாலும் பேசலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யுக்தி. ஆனால் எல்லாரும் போய் சேர்ற இடம் ஒரே இடம்தான், கடல் ஜோதிடம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா வாங்க, ஆயில்யம் வாங்க. இதில் வந்து நமக்கு நிறையா பொருளுதவி கொடுத்து ஊக்கம் கொடுத்து நமக்கு சிறப்பாக இந்த மாநாடு நடைபெற ஒத்துழைப்பு கொடுக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா பேசுங்க. அம்மாவுடைய முதல் கன்னி பேச்சு. கன்னி பேச்சு சிறப்பாக இருக்கணும், பாயிண்டாக சொல்லணும்.
அனைத்து ஜோதிடர்களுக்கும் வணக்கம், காலை வணக்கம். இதுதான் முதல் மேடை எனக்கு. படிச்சிருக்கேன், மாநாடுக்கு போயிருக்கேன். இது போல் ஜோதிட சங்கத்துக்கு இதான் முதல் மேடை. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.
அடுத்தது மோகன் அம்மா. ஏன்னா மகளிருக்கு தான் முதல்ல ஃபஸ்ட்டு, அப்புறம் பசங்களை ஏற்றி விட்டுக்கலாம். அதனால தான் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
சும்மா கதையெல்லாம் சொல்லக்கூடாது, அழகாக பாயிண்ட்டை பேசணும். சும்மா ரெண்டு வார்த்தை பேசிட்டு இங்கேருந்து ஓடுறது அங்கே ஓடுற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. கரெக்டாக அடித்து தெரிக்கணும். நான் வந்து மோகனம்மாவை வந்து வெடி சரவெடின்னு சொல்லியிருக்கேன். வெடி வெடிக்கணும். ஆமாம், பேசுங்க.
இல்லை, நான் ரெடி பண்ணலை. எல்லாத்துக்கும் முதல் வணக்கம். நானும் அந்த மேடம் மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட்டு மைக் பிடிக்கிறேன். நிறையா மாநாட்டுக்கு போயிருக்கேன், பேசுனதில்ல. போன தடவை வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா வாய்ப்பு கொடுக்கல. காத்தே இருந்து எப்போ சார் மைக் கொடுப்பாங்கன்ட்டு போன மாநாட்டில். இப்போ ட்ரை பண்ண ஒன்றுமே ரெடி பண்ணல, மைக் கொடுத்து பேசுங்கங்கிறாங்க. என்ன பேசுறதுன்னு தெரில. என்ன இப்போ ஜாதகத்தில் வந்து நம்மளும் நம்ம எல்லாத்தையும் நல்வழிப்படுத்தி கொண்டு போவோம். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. இப்படி பரிகாரம் பண்ணலன்னா உங்கள் அப்பா இறந்துருவாங்களாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் பரிகாரம் பண்ண காசு இல்லை, ஆனால் என்ன பண்ணுறது? நான் வந்து தைரியமாக நீங்கள் பண்ணாதீங்க, நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சு பண்ணாதீங்கன்னு. நம்மளே ஒரு சிலர் வந்து பணத்துக்காக ஆசைப்பட்டு செய்கிறாங்க. அது எனக்கு அவாய்ட் பண்ணணும்னு விரும்புகிறேன். நம்ம ஜோதிட மாநாட்டில் இதில் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும். 100 பேர் நல்லவங்க இருந்தாங்கன்னா 10 பேர் மைனஸில் இருக்காங்க. அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு பயம் இருக்குது, ஐயோ ஜோசியமா இவங்க இது சொல்லுவாங்களே அது சொல்லுவாங்களே பரிகாரம் பண்ண சொல்கிறாங்களே அப்படின்னு நம்மளை பார்த்தாலே பயப்படுறாங்க. அந்த பயத்தை நம்ம நீக்கணும். திருச்சி ஜோதிட சங்கம் சார்பாக இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் உங்களுக்கு. இதை நிறைவேற்றி கொடுங்க. மற்ற எல்லாத்துக்குமே விஷயங்கள் தெரியும். உங்களோட நான் கற்றுக்குட்டி தான். நன்றி, வணக்கம்.
அவங்க அவங்க அனுபவத்தை பேசுங்கன்னா அவங்க குருநாதர் அனுபவத்தை பத்தி பேசிட்டு போயிட்டாங்க.
இது ஏன் அனுபவம், ஏன் லைஃப்?
சரி வாங்க தம்பி. பாத்தீங்கன்னாக்கா ஒட்டு கேட்டே வளர்றவர். எப்படின்னா அடுத்தவங்க பேசுறத அப்படியே ஒட்டு கேட்டுக்கிட்டே அந்த ராஜா காது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அந்த மாதிரியே கத்துக்கிட்டு அதை வெளியில கேட்டாக்கா எப்ப கேட்டாலும் எதுவுமே தெரியாதும்பான். ஆனா எல்லா விஷயமும் தெரியும் அவனுக்கு. ஏன்னா முன்ன வந்தோம்னாக்கா நமக்கு எல்லாருக்கும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது அவனுடைய அபிப்பிராயம். உண்மையா? பேசுங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வெற்றிவேல். நான் இங்கே திருச்சி BHL work பண்ணுறேன். என்னுடைய ப்ரொஃபஷனல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெல்டிங்.
ஜோதிடத்து மேலே எப்படி ஆர்வம் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, எந்த விதத்தில் வந்தனுன்னு தெரியாது. ஆனால் இது மேலே ஒரு ஈர்ப்பு, இடையில ஒரு பிரேக் ஆச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இதில் வந்து ஒரு ஆசிரியர் மூலிமா மறுபடியும் தொடர்பு ஏற்பட்டு இப்போ கண்டினியூவாக ஒரு 2-3 வருஷமாக வந்து படிச்சுட்டு இருக்கேன். நான் ஜோதிட மாணவர் தான், சார் சொல்கிற மாதிரி பெரிய ஆள்லாம் கிடையாது. இப்போ தான் முத முறையாக வந்து பேசுகிறதுக்கே ஒரு தயக்கம் இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு இடம் 2 இடத்துல பேசியிருக்கேன். என்னுடைய குருநாதர் வந்து குருஜி குருராஜா ஐயா, சேலம், அவருடைய ஸ்டூடெண்ட்டு. அவர் இலவசமாக எல்லாருக்குமே வந்து கிளாஸ் எடுத்து அதன் மூலயமா வந்து நிறைய மாணவர்களை உருவாக்கியிருக்கிறாரு. அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன, ஒரு ஜாதகம் முதல்ல வந்ததுன்னா என்ன எப்படி பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஜாதகத்தை நீங்கள் வாங்கி ராசி கட்டம் கையில் வந்துடுச்சா, லக்னம் என்னன்னு பாருங்கள், லக்னாதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள், இதுதான் மெயின். லக்னம் 2 பாவகிரகத்துக்கு இடையில மாட்டியிருக்கா, லக்னாதிபதி 2 பாவகிரகத்துக்கு இடையில மாட்டியிருக்கா, அதுக்கு என்ன பலன், லக்னத்தில் என்ன கிரகம் இருக்கு, திக்பலம் ஆயிருக்கா, அதுக்கு என்ன பலன், இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காரு. அதை வச்சு தான் வந்து நம்ம இப்போ பொதுவாகவே பார்க்குறோம். அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து ஜோதிடத்தில் வந்து தெரிஞ்சிருக்கிறோம். இன்னும் பெரிய லெவலில் ஐயாலாம் இருக்கிறாங்க, சாமிஜி ஐயாலாம். இவங்களோட இப்போ தான் அந்த தொடர்பு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இனிமேல் இவங்களோட நம்ம பயணித்து ஜானகிராம ஐயாவோட இவங்களோடலாம் இனிமேல் பயணத்தை வந்து தொடர்பு பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு வந்து என்னை மெருகேற்றிக்கணும். இங்கே இருக்கிற ஜோதிட ஆர்வலர்கள், ஆசான்கள் அனைவரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் எனக்கு பெரிய லெவலில் வர்றதுக்கு. ரொம்ப நன்றிங்க.
லக்னம் வந்து இங்க ஒரு பக்கம் மாட்டினதுக்கே உதப்பட்டுக்கிட்டு இருக்க, இதுல ரெண்டு பக்கமும் மாட்டணுமா? ஏன் தம்பி? தமிழ்வாணன் தம்பி என்ன பண்ணிட்டாருனாக்கா, ஜோசியத்தோட பேசிக் படிக்கணும், பாரம்பரியம் தெரியணும், அடிப்படை முதல்ல நட்சத்திரம் 27 நட்சத்திரம் என்னன்னு தெரியணும். அதெல்லாம் விட்டுட்டாரு. விட்டுட்டு ஹை லெவல்ல போய் குதிச்சாரு. குதிச்சுட்டு நீந்தி கரையேற முடியாம நீந்திட்டு இருக்காரு இன்னும். பேசுங்க.
கரையேறத்துக்கு ஒதுங்கின பெரிய கப்பல் தான் ஐயா ஜானகிராமன் ஐயா, சரிங்களா? அதோட அந்த கப்பல் ஓட்டுற மாலுமி தான் நம்ம சாமிஜி ஐயா. ரொம்ப நன்றி. வணக்கம், என் பேர் தமிழ்வாணன். திருச்சி மாவட்ட ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்துக்கு உருவாக்க கொஞ்சம் முயற்சி எடுத்திருக்கோம். ஜானகிராமன் சாரும் சாமி சாரும் வந்து, தலைவர் சாமி சாரும் வந்து நமக்கு ரொம்ப உறுதுணையாக வந்து நம்ம இந்த சங்கத்தை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதை மாபெரும் விதமாக கொண்டாடுறதுக்காக நம்ம இந்த மாநாடை கொண்டாடுறோம். எல்லாம் சொன்னாங்க, என்னங்க சார் எல்லாம் கருத்தரங்கு போட்டீங்க, கருத்தரங்கு சொல்லி கடைசியில் மாநாடு மாரி கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில பேசிட்டு இருக்காங்க எல்லாம். அந்த அளவுக்கு பெருமை, பெரிய பெரிய பெருமைப்படும் விதமாக பேச வச்ச தலைவர் சாமிஜி ஐயா வாழ்த்தி வணங்கி அவரோட ஆசி பெற்று நான் பேசுறேன். இப்போ முதற்கண் வந்து இந்த மாநாட்டுக்கு வருகை தந்த அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன சொல்றது, நமக்கு தெரிஞ்ச ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, சரிங்களா? இப்போதான் நான் கற்றுக்குட்டி ஜோதிடத்தில் பரிகாரத்தை பற்றி ஒன்று சொல்கிறேன், சரிங்களா? ஒரு நாலே நாலு பாயிண்ட் சொல்கிறேன். பரிகாரம்னா என்ன, நம்ம எல்லாம் பண்ணுவோம், எல்லாத்துக்குமே பரிகாரம் பண்ணுவோம். எது எதுக்கு பரிகாரம் பண்ணணும்னு மட்டும் சொல்கிறேன், எப்படி பண்ணணும்னு மட்டும் சொல்கிறேன், விதத்தை மட்டும் சொல்கிறேன். நம்ம பரிகாரத்துக்கு எப்படி இருப்போம்? 6, 8, 12 பார்ப்போமா? நான் ஒரு 10ஐயும் சேர்த்துக்குவேன் பரிகாரத்துக்கு, சரிங்களா? 6ன்னா என்னன்னா, நமக்கு வந்து 6ல ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும், 6 பிரச்சனை வச்சு பரிகாரம் பண்ணோம்னா அது ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுங்களேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து பண்ணோம்னா அது 6க்கு உண்டான பரிகாரம், சரிங்களா? இதே 8க்கு உண்டான பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து உடைக்கணும். தேங்காய் இருக்கு பார்த்தீங்களா, தேங்காய் உடைச்சோம்னா 8க்கு உண்டான பரிகாரமாக அமையும். 10க்கு நான் சொன்ன பார்த்தீங்களா, 10க்கும் நான் வந்து பரிகாரத்துக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னு சொன்னால் அது வந்து அது ஒரு விதமான அது ப்ரெஷரை கொடுக்கும் நமக்கு, சரிங்களா? ஜாதகரோட ப்ரெஷரை கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ணோம்னா நமக்கு நசுக்கும். இப்போ வண்டிக்கு அடியில் வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு நசுக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து 10, அது 10க்கு உண்டான பரிகாரமாக நம்ம எடுத்துக்கிறோம். இன்னொன்று 12க்கு என்ன பரிகாரம் பண்ணோம்னா தானம் தாங்க. எந்த பொருளாக இருந்தால் எந்த ராசி எந்த நட்சத்திரம் அதுக்கு தகுந்த மாதிரி தான பொருளாக கொடுத்தோம்னா நம்ம 12க்கு உண்டான பரிகாரம் வந்து அமையும், சிறப்பாக அமையும், சரிங்களா? இந்த டைம் நேரம் இல்லை மேடம். இது என்னன்னா நான் வந்து இது ஸ்டைல் தான் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டைல வந்து நம்ம இந்த கடையில போய் முடி வெட்டிக்கலாம் சொல்றேன். நீங்க வந்து அந்த இடத்துல போய் நம்ம எப்படி வேணா பண்ணிக்கலாம், எப்படி வேணா ஸ்டைல் பார்த்துக்கலாம். இது ஒரு முறைக்காக தான் சொல்றேன். அறுத்தல், உடைத்தல், நசுக்குதல், தானம், அவ்வளவுதான் விஷயம். இதுல இருந்து நம்ம இது பண்ணிக்கணும், டெவலப் பண்ணிக்க வேண்டியதுதான், சரிங்களா? எனக்கு பேச்சுக்கு வாய்ப்பு கொடுத்த ஜானகிராமன் ஐயாவுக்கு வந்து நமஸ்காரம்.
இது அதுல வந்து என்ன செய்யணும், எந்த லக்னமா இருந்து என்ன தசா புத்தி நடந்து அதுல வந்து என்ன எதனால அந்த பாதிப்பு வருது அப்படிங்கிறத வந்து தெளிவா சொல்லணும். ஜெயச்சந்திரன் வாங்க ஐயா, வாங்க. சின்ன பையன் மாதிரி, ஒரு 16 வயசு பையன் மாதிரி இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு ஓடும் இல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்து அவ்வளவு வேலை பார்த்தவர். எனக்கு டிஃபன் முத கொண்டு வாங்கி கொடுத்து எல்லா வேலையும் அது வரைக்கும் ரொம்ப பாராட்டுகள். நல்ல அனுபவசாலி. ஆனா வெளியில ஏன் இன்னும் பிரபல்யம் ஆகலைங்கிறது எனக்கு தெரியல. அவருக்கும் நிறைய கிளைண்ட் வச்சிருக்காரு. இன்னும் நல்லா வரணுங்கிறது என்னுடைய ஆசை. வாங்க ஐயா.
என் பேர் ஜெயச்சந்திரனுங்க. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கம் திருச்சி சார்பாக அனைவரையும் வருவார்கள். அனைத்து குருமார்களையும், அனைத்து ஜோதிட ஆர்வலர்களையும், அனைத்து நண்பர்களையும், அனைத்து ஜோதிட சொந்தங்களையும் முதற்கண் வரவேற்கிறேன்.
அப்புறம் இந்த ஜோதிட சங்கத்துக்கு முதன்மையாக ஐயா வந்து உருவாக்குற திரு தலைவர் சாமிஜி ஐயாவும் ஐயா ஜானகிராம ஐயாவும் இந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். ஜோதிடத்துக்கு எப்படி சூரியன் வந்து முதன்மையாகவும் சந்திரன் எப்படி முதன்மையாக இருக்குமோ, தாயாகப்பட்ட தலைவர் சாமிஜி ஐயாவும் தந்தையாகப்பட்ட ஜானகிராமன் ஐயாவும் முதல் முதல்ல வந்து எங்களை முயற்சி பண்ணிருக்காங்க. நான் இந்த அளவுக்கு முயற்சி பண்ணி இந்த அளவுக்கு இந்த ஜோதிடத்துக்கு வந்து முழு முனைப்போட இருக்கிறேன்னா ரெண்டு பேரும் எனக்கு தாய் தந்தையாக இருந்து எனக்கு கொடுத்த ஆதரவுனால தான் இந்த அளவுக்கு நான் வந்து இந்த ஜோதிட சங்கத்தை வந்து முழுமையாக இறங்கி ரொம்ப சீரும் சிறப்பாக செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு கால கனவு எனக்கு வந்து. ஏன்னா அந்த திருச்சியில் ஒரு சங்கம் உருவாக்கணும், எல்லாரும் வரணும் அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இங்கே ஜோதிடம் வந்து இன்னிலேருந்து வாழ்க்கையில இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. இன்னைக்கு அனைத்து ஜோதிட குருமார்களும் வந்திருக்காங்க. அதாவது சாதாரணப்பட்ட ஆட்கள் யாரும் கிடையாது, பெரிய பெரிய குருமார்கள் அனைவரும் வந்திருக்காங்க. அவங்க பார்வைப்பட்டாலும் அவங்க எல்லா தோஷங்களும் விலகி சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். அது மாதிரி அந்த வாய்ப்புக்கு நான் கொடுத்த ஜானகமாயனுக்கும் தலைவர் சாமிஜி ஐயாவுக்கும் வாழ்க்கையில் நான் நன்றிக்கு கடமைப்பட்டிருக்கேன். இந்த சங்கம் மேலும் மேலும் உருவாகணும். இது மட்டும் இல்லாமல் இது பொது தொண்டுல வந்து வரணுங்கிறேன். ஆதரவற்றவர்களுக்கு, அதே மாதிரி கைமண்களுக்கு, அதே மாதிரி ஆதரவற்ற முதியோர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இந்த மாதிரி ஒரு பல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செய்யணும் எனக்கு தனிப்பட்ட விருப்பம். அதனால ஐயாட்டையும் அனுமதி வாங்கிட்டு ஜானகமாயிட்டு அனுமதி வாங்கிட்டு இதை சீரும் சிறப்பாக செயல்படணும்னு ஆசைப்படுறேன். வந்துடுற குருமார்கள் அனைவரும் அந்த சங்கம் மேலும் மேலும் சிறப்புன்னு ஆசீர்வாதம் பண்ணணும்னு அனைவரும் பாதம் தொட்டு பணிந்து வணங்குகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
கோகுல் வாங்க ஐயா.